ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் குண்டுமல்லி செடியில் இப்போது நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய துளிர் வந்திருக்கு, நிறைய மொட்டுக்கள் நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரி உங்கள் செடியிலும் இந்த மாதிரி வரணும் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணன்றதை நான் சொ இப்போ சொல்கிறேன். நான் இதுக்கு என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், என் குண்டு மல்லிலேயே நாலு வெரைட்டி இருக்குது. இந்த அடுக்கடுக்காக இருக்குமே அந்த குண்டு மல்லி, அப்புறம் நீட்டு நீட் நீட்டாக இதழ் இருக்குமே அந்த குண்டு மல்லி. இது இந்த ஒரு பூ வச்சாலே நல்லா ரோஸ் மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த குண்டு மல்லி. இது ராஜமல்லின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இதுவும் இருக்குது. குண்டு மல்லிலே நாலு வெரைட்டி இருக்குது. அந்த நாலு இதுலேயுமே நான் இந்த மாதிரி மெத்தடை தான் ஃபாலோ பண்ணேன். என்ன பண்ணணும்னா, குண்டு மல்லி பூத்து இருக்குது இல்லைங்களா, அது பூத்ததுலேருந்து அந்த இதழ்லேருந்து கீழே ஒரு இருக்குங்க பாருங்க, இது பூத்துச்சு, பூத்தி காஞ்சி போச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, அந்த அந்த இது அந்த பூத்த இடத்துலேருந்து கீழே வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் சிசரால் கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் நிறைய அதுலேருந்து துளிர் வரும். துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் உங்களுக்கு வைக்கும். நிறைய மொட்டுக்கு வச்சு நிறைய பூ பூக்கும் உங்களுக்கு. நான் இந்த செடியில் குண்டுமல்லி செடியில் நான் வச்ச உடனே இது கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பூ பூத்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கும் இந்த மாதிரி நிறைய இப்போ துளிர் வந்து மொட்டுக்கள் வச்சு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பூ பூத்ததுலேருந்து நான் இதை மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுட்டேன் முன்னாடியே. அதனால தான் இந்த மாதிரி நிறைய துளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த பூ பூத்த இந்த மாதிரி பூ பூத்து இருக்குதுன்னா, இந்த மாதிரி பூ பூத்த இடத்துலேருந்து ஒரு இதை தள்ளி இந்த இடத்துல நீங்கள் சிசரால் நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கும் நிறைய இந்த மாதிரி துளிர் வரும். துளிர் வந்து உங்களுக்கு நிறைய பூ பூக்கும்.